கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் 1ஆம் தேதி காலையில உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 1ஆம் தேதி நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. 6 மாதத்தை முடித்து 5 மாதத்தை முடித்து 6வது மாதத்துக்குள்ள இன்றைய ஆகிறோம். இந்த நாள்ல கர்த்தர் என்ன சொல்ல போகிறார்னா, ஓய்வு நாளை பற்றி ஏசாயா சொல்லும்போது சொல்றார். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல பாருங்க. ரொம்ப நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டா உண்மையாகவே நாம் விரும்புகிறதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நமக்கு தேவைப்படுகிற ஒரு வாக்கு. அப்பொழுது கர்த்தரில் மகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாய் யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் கர்த்தருடைய வாய் சொல்லிற்று. பூமியின் உயர்ந்த இடத்தில் ஏறி இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தருடைய வாய் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. அப்பொழுது எப்போ அப்படின்னா முந்தன அதிகாரத்தில் சொல்றார், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே நீ மனமகிழ்ச்சியாய் அந்த ஓய்வு நாள்ல கலந்து கொள்வாயானால் உன்னை பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுவேன். ஓய்வு நாளுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். அது யாருடைய பாக்கியம்னா யாக்கோபுடைய சுதந்திரம். உங்க அப்பா அம்மா பிள்ளைகளா இருந்த காலத்துல எங்க அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு டெய்லி 10 வசனம் சொன்னாதான் காலையில டிஃபனே கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு தான் ஸ்கூலுக்கு போக முடியும். அப்படி ஒரு கைடு கொடுத்தாங்க. ஓய்வு நாளா காலையில ஒன்னும் இது சாப்பிட முடியாது, மத்தியானம் தான் சாப்பிடணும். இப்படி அன்னைக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் இன்று என்னை மாத்திரமல்ல என் பிள்ளைகளையும் பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்கும்படி கர்த்தர் செய்திருக்கிறார். அதை தான் உங்களுக்கு சொல்லுகிறார். இது எப்படி நடக்கும் என்று கேட்டீங்கன்னா நிச்சயமா நடக்கும். யாக்கோபுடைய மகன் யாரு? யோசேப்பு. அவனுக்கு கர்த்தர் தரிசனமானார்னா யாக்கோபின் மூலமாக தான் யோசேப்பை கண்டார். தரிசனம் கிடைத்த போது, சொப்பனம் கண்ட போது அவன் மீண்டும் சிறைச்சாலைக்குள்ளே போறான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. போத்திப்பாருக்கு தெரியாது, போத்திப்பார் மனைவிக்கு தெரியாது, இந்த யோசேப்பு ஒரு நாள் எனக்கு மேல இருப்பான், நான் அவனை பார்க்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் பயந்து ஜீவிக்க வேண்டும் என்று. சிறைச்சாலையில் உள்ள தள்ளு நம்ம அந்த அம்மா என்ன நினைத்திருக்கோம், நம்ம சொல்றதெல்லாம் நடக்கும். நான் சொல்ல அப்படி இல்லைங்க. நீங்க ஓய்வு நாளை கடைபிடிக்கிற ஒரு நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகளா இருந்தால் அதை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைத்திட்டீங்களாலே பூமி இருந்த இடம் உங்களுக்கு மேல இருக்கு. உங்களை பார்க்கும்போது உங்களை பகைத்தவங்க, உங்களை ஏளனம் பண்ணவங்க எல்லாம் ஒவ்வொரு நிமிடமும் பயப்படும்படி கர்த்தர் உங்களை கொண்டு மேல வைப்பார். அதுதான் சுதந்திரம். அது மாத்திரமல்ல, இந்த எஸ்தரை பாருங்க, ஆமானுக்கு தெரியாது நான் அவன் தூக்கு மரம் உண்டு பண்ண போறேன், அதுல அவன் மொர்தெகாய் தூக்கப்படுவான் தான் ஆமானுக்கு தெரியும். மொர்தெகாய் தெரியாது தூக்கு மரம் செய்தது.
தூக்குமரம் செய்தவனுக்கு தெரியும் இது நான் மொர்தெகாய் செய்தேன்னு. ஆனா மொர்தெகாய்க்கு தெரியாது செய்தவனுக்கு மேதான் அந்த தூக்கு மரம்னு. அதுதான் நடந்தது. நான் சொல்றேன், நீங்க கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற ஒரு சந்ததியா இருந்தால் மொர்தெகாயை உயர்த்தின கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் இந்த ஜூன்ல வாய்க்காதே போகும். உங்க சந்ததிகள் பூமியின் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. பாருங்க, கிதியோன் மீதியானியரை மேற்கொண்டதால் மீதியானியர் சொல்றாங்க, உன் சந்ததியின் 3 தலைமுறைக்கு எங்க மேல இருப்பாங்க. ஏன்னா இந்த கிதியோன் தான் தேவனுக்கு பயந்து காரியத்தை செய்தான். இப்ப நீங்க செய்யும் போது உங்க சந்ததிகள் பூமியின் உயர்ந்த இடத்துல டாப் பொசிஷன்ல இருப்பாங்க. யெகூ கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததால், அதனால்தான் அத பாருங்க எவ்வளவு அழகா எலியாட்ட சொல்றாரு, செய்யல, எலிசா மூலமாக யெகூ அபிஷேகம் பண்ணப்பட்டு அவன் சத்துருக்களாகிய நாபாலின் குடும்பத்தை, யேசபேல் குடும்பத்தை மொத்தம் அழித்ததால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால் 4 தலைமுறைக்கு உன் சந்ததி சிங்காசனத்துல இருக்கும். ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்ற சொல்லுக்கு கீழ்ப்படிந்தால் உங்க சந்ததி 4 தலைமுறைக்கு சிங்காசனத்துல இருப்பாங்க. அது எப்படி வாங்க? நான் கர்த்தருக்கு பயந்து ஓய்வு நாளை சரியா ஆசரித்தால் என் சந்ததி 4 தலைமுறைக்கு பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுவார். அதே போல என் மகன் அல்ல என் மகா அவங்க சந்ததிகளை இதே போல அவங்க கர்த்தருடைய வழியில் நடந்தது அவங்க சந்ததி 4 தலைமுறைக்கு இருக்கும். அப்ப உங்க சந்ததிகள் எப்படி 4 தலைமுறைக்கு ராஜாக்களை போல அவங்க இருப்பாங்க. மாற்றம் இல்ல. ஏன்னா சவுலுக்கு தெரியும் தாவீது நிச்சயமா ராஜாவா இருப்பான். பயந்துதானே அவனை விரட்டுறான். கவலையே படாதுங்க, ஆண்டவர் உங்களை ராஜாவாக வீற்றிருக்க தாவீது கிட்ட தானே சொன்னாரு, சவுலிட்ட இருந்து கிருபை எடுத்தேன், உன்கிட்ட இருந்து உன் சந்ததி கிட்ட இருந்து எடுக்க மாட்டேன். நானும் உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தர் உங்கள் சந்ததி கிட்ட இருந்து அவருடைய கிருபை விலக்க மாட்டார். இந்த மாதம் நீங்க பூமியின் உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, கடனின்றி வாழுவீங்க, வியாதி துன்பம் இல்லாமல் வாழ செய்கிற கர்த்தர். அதனால்தான் அந்த 18 வருடம் கூனி போன மகளை அப்படி நிமிரச் செய்த கர்த்தர் இந்த மாதத்துல குனிந்து நடந்த உங்களை நிமிரச் செய்கிற கர்த்தர். உங்கள் சத்துருக்கள் உங்களை பார்த்து புறம்போது பார்த்து ஓடுவாங்க. மாற்றம் இல்லை. ஆண்டவர் பேதுருவிடம் சொன்னார் பாருங்க, 100 மடங்கு இந்த உலகத்திலே உன்னை ஆசீர்வதிப்பேன். ஏன்? என்னை நீ பின்பற்றினதால் நாங்க எல்லாத்தையும் விட்டுமே பின்பற்றுவோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? 100 மடங்கு. இந்த உலகத்திலே உங்களுக்கு 100 மடங்கு ராஜாக்களை போல வைப்பார். அது மட்டும் இல்ல, தேவனுடைய ராஜ்யத்துல போகும்போது அவரோடு உட்காரும்படி நமக்கு ஒரு கிருபை கொடுப்பார். அப்படி ஒரு வாழ்வை உங்களுக்கு கொடுப்பார். நான் சொல்றேன், இந்த பூமியிலே இந்த 6வது மாதத்துல நீங்க எந்த குறைவின்றி பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், சகோதரர்கள் ஒன்று சேருவாங்க, சகோதரிகள் ஒன்று சேருவாங்க. இந்த மாதத்துல கர்த்தர் கூனி போன உங்க வாழ்வை நிமிரச் செய்வார். கடனின்றி வாழ்வீங்க. தொட்ட வீடெல்லாம் கேப்ல பாதியில இருக்கா, அதை முடித்து தருவார். இயற்கை சாதமாக்கி தருவார். அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, இந்த 1ஆம் தேதி காலையில ஓய்வு நாளை ஆசீர்வதிக்கிறவர்களுக்கு நீ செய்த நன்மைகள் என்ன என்று சொல்லியிருக்கேன். தினமும் அப்பம் புசிப்பாங்க, மன்னா கொடுக்கப்பட்டது. அந்த மகிமையில அந்த பிரசன்னத்துல மன்னா கொடுக்கப்பட்டது போல கர்த்தர் கொடுக்கிற கர்த்தர், அவங்க எடுத்த காரியங்களை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர், பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுகிற கர்த்தர். காரெல்லாம் எங்களுக்கு நாங்க வாங்க வேண்டியது வராது, அலுவலகம் கொடுக்கும். அப்படி ஒரு நல்ல பொசிஷன்ல கொண்டு போறீங்க. அநேக பிள்ளைகள் கம்பெனியை வெளிநாட்டுக்கு கொண்டு போவாங்க. உங்க பிள்ளைகள் அப்படி பூமியில பலத்திருப்பாங்க. ஒன்று தலைமுறைக்கு இல்ல, 4 தலைமுறைக்கு. தாவீது என்று சொல்றார், உன் சந்ததியை இந்த பூமியில இப்படி இருப்பாங்கன்னு வாக்கு கொடுத்த கர்த்தர். நானும் உங்களை அப்படிதான் வாழ்த்துகிறேன். இந்த மாதம் மகிழ்ச்சியாயிருங்க, மனமகிழ்ச்சியாயிருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார் என்று வாழ்த்துகிறேன். அப்பா கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.